திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் கோ சாலைக்குள் வைத்து குமாரை போலீசார் தாக்கும் காட்சியானது வெளியாகியிருக்கிறது திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் கோ சாலைக்குள் வைத்து அஜித்குமாரை காவல்துறையினர் தாக்கும் அந்த காட்சிகளானது வெளியாகியிருக்கிறது திரையில் பார்த்து வருகிறோம் திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் கோசாலைக்குள் வைத்து அஜித்குமாரை காவல்துறையினர் தாக்கும் காட்சிகளானது வெளியாகியிருக்கிறது திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் அம்மன் கோயில் கோசாலைக்குள் வைத்து அஜித்குமாரை போலீசார் தாக்கும் காட்சியானது வெளியாகியிருக்கிறது திருப்புவனம் இளைஞர் அஜித்குமாரிடம் விசாரணை என்ற பெயரில் அவரை போலீசார் தாக்கும் காட்சியானது வெளியாகியிருக்கிறது திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் கோ சாலைக்குள் வைத்து அஜித்குமாரை போலீசார் தாக்கும் காட்சியானது வெளியாகியிருக்கிறது மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணி வழங்கியிருக்கலாம் சுப்பிரமணி விவரங்கள் வணக்கம் அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பணம் அடுத்துள்ள மடபுரம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் மடபுரம் பத்திரகாளி அம்மன் கோவில் காவலாளியாக பணிபுரிந்து அஜித் அஜித்குமார் இவர் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை அன்று வந்து அந்த கோவிலுக்கு வந்த பக்தர் ஒருவரிடம் வந்து நகையை திருடியதாக கூறி திருப்பணம் காவல் நிலையத்தில் அந்த பெண் அளித்த புகாரின் பேரில் வந்து இந்த அஜித்குமாரை காவலர்கள் அதாவது தனிப்படை காவலர்கள் வந்து விசாரணைக்காக அழைத்து சென்ற நிலையில் கோவிலின் அருகில் உள்ள இந்து அறநிலையத்துறை சொந்தமான செயல் அலுவலர் அறை அலுவலகத்தின் பின்புறம் உள்ள கோசாலையில் வைத்து குமாரை தாக்கியதில் விசாரணையின் போது தாக்கியதில் வந்து அவர் வந்து உயிரிழந்தார் இந்த சம்பவம் வந்து தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது இதனை தொடர்ந்து வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் ஏராளமானோர் வந்து இதற்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டு வந்தனர் இதனை அடுத்து வந்து இந்த வழக்கானது வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த ஆறு காவலர்கள் வந்து பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டன இதனை அடுத்து வந்து இந்த வழக்கு சம்பந்தமாக நீதி கிடைக்க வேண்டும் என கூறி அந்த இறந்த அஜித் குமாரின் உறவினர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர் இதனை அடுத்து வந்து இந்த வழக்கானது வந்து நீதிபதி முன்பு வந்து விசாரணைக்கு வந்ததுடன் நீதிபதி முன்பே வந்து இறந்த அஜித் குமாரின் உடலானது உடற்கூற ஆய்வு செய்யப்பட்டு அதில் வந்து சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து தாக்குதலுக்குள்ளான காயங்கள் இருப்பதாக வந்து அறிக்கை சமைக்கப்பட்டு தசமயம் அந்த வழக்கானது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு அந்த ஐந்து காவலர்களும் வந்து தற்சமயம் கைது செய்யப்பட்டுள்ளன இந்நிலையில் வந்து இவர்கள் வந்து இந்த ஐந்து காவலர்கள் வந்து அந்த இறந்த அஜித் குமாரை அஹ் அந்த அலுவலகம் பின்புறம் உள்ள கோசாலையில் வைத்து தாக்கு அதை போன்ற வீடியோவானது தட்டமயம் வெளியாகி பெறும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அந்த வீடியோ முழுவதும் பார்த்தோமையானால் அதில் வந்து அஜித்குமார் அமர்ந்திருப்பது போலவும் இந்த காவலர்கள் வந்து பைப்பு அதாவது பிளாஸ்டிக் பைப்பு போன்ற ஒரு ஆயுதத்தால் வந்து அவரை தாக்குவது போன்றும் காட்சிகளானது உள்ளது இது வந்து சட்டமயம் வந்து நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது இதனை பார்த்து வந்து நீதிபதியும் வந்து பல்வேறு குளங்களில் குணங்களில் கேள்விகளை எழுப்பி வருகின்றன வந்து ஆசித் ராவத் வந்து வந்து பட்டியலுக்கும் மாற்றப்பட்டுள்ளார் இதனை அடுத்து வந்து இந்த விசாரணை முடிந்த வந்து இந்த வழக்கின் கோணம் வந்து முழுவதுமாக மாறுவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது பிரகாஷ் விவரங்களை வழங்கியம் நன்றி சுப்பிரமணியன் திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் கோயில் கோசாலைக்குள் வைத்து அஜித்தை காவல்துறையினர் தாக்கும் காட்சிகளானது வெளியாகிறது அந்த காட்சிகளை தற்போது நாம் திருப்புவனம் வடப்புறம் பத்ரகாளியம்மன் கோயில் கோ சாலைக்குள் வைத்து அஜித்தை போலீசார் தாக்கும் காட்சிகளை பார்த்தோம் இதனையடுத்து இது குறித்து பேட்டியளித்த வழக்கறிஞரின் பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம் மதுரை அருகே திருப்புவனம் என்ற ஊரில் நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு திரு அஜித்குமார் என்பவர் காவல்துறை அதிகாரிகளால் கொடுமையாக அடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் அதற்கு எதிராக நேற்று வந்து நாங்கள் மதுரை உயர்நீதிமன்ற முதல்வு முதல் அமர்வில் வந்து இருந்தோம் சுவமுட்டை வழக்கு எடுக்கணும்னு அவங்க எங்களை ப பெட்டிஷனை தாக்கல் பண்ண சொல்லியிருந்தாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி சார்பாக எடப்பாடியாரின் உத்தரவுப்படி இன்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைக்கு வந்தது இந்த வழக்கில் இன்று நீதிபதிகள் மறு மறுபடியும் இந்த வழக்கை மூணு மணிக்கு ஒத்தி வச்சு மூன்று டைரக்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க முதல் டைரக்ஷன் என்னென்னா டீனு போஸ்ட்மார்ட்டம் பண்ண டீனு வந்து மூணு மணிக்குள்ள ரிப்போர்ட்டை வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணணும் அது போக அந்த பையனை வந்து கோயிலில் வச்சு அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் அதிகாரிகள் மறைக்கிறதுக்கும் ஒழிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுறாங்க அதனால் அந்த ஏசி வந்து கோர்ட்டில் ஆஜராகணும் மூணு மணிக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க அதுபோல் மற்ற மூன்று உத்தர மற்ற ஒரு உத்தரவும் பிறப்பித்து மூணு மணிக்கு இந்த வழக்கை வந்து மேஜிஸ்ட்ரேட் இந்த வழக்கை விசாரித்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ப்ரெசெண்டாக இருந்த மேஜிஸ்ட்ரேட்டையும் வர சொல்லியிருக்காங்க அவர் மூணு மணிக்கு திருப்போணத்துல இருந்து ஜெஎம் ஒன் திருப்போணம் அவரை வந்து மூணு மணிக்கு நேரடியாக கோர்ட்டில் வந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க அவரை வந்து நாங்கள் ஆர்கியூமெண்ட்டில் சொன்னது அவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது போலீஸ் ப்ரிவெண்ட் பண்ணி உள்ளே வந்து அனுமதிக்கலை அப்படிங்கிறத நாங்கள் கோர்ட்டில் எம்போசைஸ் பண்ணுறோம் நீதிமன்றத்தை கேட்டது ஒரே கேள்வி தான் நான்கு ஐந்து கான்ஸ்டபிளுக்கு எதிராக அந்த வழக்கு வந்து இப்போ வந்து புனையப்பட்டு அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அஞ்சு கான்ஸ்டபிளால உயரதிகாரிகளின் உத்தரவின்றி செயல்பட முடியுமா அப்படிங்கிறத அந்த கோர்ட்டோட கேள்வி அதாவது யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி திரும்ப எழுந்திருக்கு இந்த கேஸில் யாரோ ஒரு ஆள் சொல்லி தான் இந்த அஞ்சு கான்ஸ்டபிள் அந்த போட்டு அடிச்சிருக்காங்க ஒரு அஞ்சு ஒரு பத்து பவுன் நகை காணாமல் போனதுல பத்து பவுன் காணாமல் போனதுல இப்பேற்பட்ட பிரச்சனையை நீங்கள் உருவாக்குறது தவறு அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் சுட்டுக்காட்டியிருக்கு நீதிமன்றத்தில் இந்த நாங்கள் காவல்துறைக்கு அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் இந்த வழக்கை வந்து தொடுக்குறோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம் எங்களுடைய உள்நோக்கம் இந்த கீழ்மட்ட காவல்துறை அதிகாரிகளை பனிஷ் பண்ணிட்டு யாரோ ஒரு சொன்ன ஒரு உயர் அதிகாரியை தப்பிக்க விடுறீங்க அப்படிங்கிறத நாங்கள் சுட்டி காமிக்கிறோம் இந்த வழக்கில் இந்த பயணம் அடிச்சு கொலை பண்ண இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளின் மீதும் உயர் அதிகாரிகள் உட்பட அனைவர் மீதும் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறத நாங்க மதியானம் மூணு மணிக்கு வலியுறுத்துவோம் மீண்டும் மூணு மணிக்கு விசாரணை நடக்கும் உரிய உத்தரவுகளை நீதிபதிகள் பிறப்பிப்பாங்க எஸ்பி வந்து வெயிட்டிங் லிஸ்ட் போட்டு கோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணாங்க நீதிபதி அதை காட்டாமல் என்ன சொன்னார்னா சார் சஸ்பென்ஷன் மட்டும் பத்தாது சார் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க அவர் ஸ்டே வாங்கி மீண்டும் கோர்ட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிறத நீதிபதி வந்து அழுத்தம் திருத்தமாக சொன்னார் இந்த பனிஷ்மெண்ட் பத்தாது உங்கள் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க உயர் அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கிறத நீதிமன்றத்தில் வந்து காமிங்க நாங்கள் அதுக்கு பேர உங்களை மேலே நம்பணுமா நம்பக்கூடாதா அப்படிங்கிறத நாங்கள் முயற்சி பண்ணுறோங்கிறாங்க சிபிஎஸ்ஐடிக்கு இந்த வழக்கை மாற்ற சொன்னாங்க ஆனால் அது நீதிபதிகள் ஒத்துக்கலை சிபிஐசிஐடியையும் தமிழக அரசு தான் இயக்குது அதனால் இதில் நியாயம் கிடைக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க ஆனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திரதா இல்லை ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக வழக்கை போல ஸ்பெஷல் டீம் விசாரிக்கணுமா அப்படிங்கிறத நீதிமன்றம் மதியானம் முடிவு பண்ணும் இந்த வழக்கு மீண்டும் மூணு மணிக்கு விசாரணைக்கு எடுக்கும் போது இன்னும் சூடு பிடிக்குங்கிறதை நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆறு லட்சம் வந்து பேரம் பேசுவா சொல்லி ஐம்பது லட்சம் கொடுத்ததா அந்த அவர்களுடைய அந்த மாலதி அவங்களோட அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு உதவி பண்ண ஒரு வழக்கறிஞர் என்ற நீதிமன்றத்தில் வந்து ப்ரெசென்ட்டாக இருந்தாரு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஐம்பது லட்சம் ரூபாய் பேரம் பேசுனாங்க அதாவது அரசாங்கத்துல இருந்து கொடுக்கப்பட்ட நேரடி பணம் கிடையாது

பொதுவா ஸ்பெஷல் டீம் மானங்கனியா திடீர்னு வந்து விசாரணையில இறங்காது யாரோ ஒருத்தரோட உயர் அதிகாரியோட தகவல் இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து இதுல வந்து நேரடியா உள்ள வருவாங்க ஆனா நீதிமன்றம் அந்த கேள்வியை கடுமையா கேட்டுச்சு ஸ்பெஷல் டீம் எதுக்காக இங்க வந்து இந்த இதை விசாரணை பண்ணுச்சுன்னு அதுக்கு அரசாங்கம் சொன்ன பதில் மிகவும் நகைப்புக்குரியதா இருந்தது சோசியல் மீடியால பாத்து எங்க டீம் போய் விசாரிச்சுங்கிறாங்க சார் எத்தனை குற்றத்தை சோசியல் மீடியா பார்த்து இந்த தமிழக அரசு வந்து போய் தடுக்குதுங்கிறத நீதிமன்றம் ரொம்ப நகைப்புத்தன்மையோட கேட்டுச்சு இது இந்த தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இலக்கு தான் சோசியல் மீடியாவை பார்த்து நீங்க தடுக்கிறதா இருந்தால் எத்தனை பேர் கரப்ஷனில் ஈடுபடுறாங்க அதெல்லாம் போய் நீங்கள் தடுங்கன்னு சொன்னாங்க நீதிபதிகள் பல்வேறு ஆண்டுகளை வந்து நீதிபதிகள் வந்து இந்த தமிழக அரசுக்கு எதிராக வந்து நீதிமன்றத்தை தெரிவித்தாங்க மதியானம் இதோட ஹார்ட் பீட்டு திரும்ப தொடரும் மூணு மணிக்கு திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன் சார் வீடியோ காட்சிகள் வந்து அந்த ஒரு பையன் வந்து அந்த அடிக்கும்போது எடுத்த வீடியோ காட்சிகளை அந்த நபர் வந்து போன்ல வீடியோகிராஃப் பண்ணி அதை நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க அந்த பையனுக்கு இப்ப த்ரெட் இருக்குன்னு சொல்றாங்க அதையும் ஆர்டர்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காரு அந்த பையனை போலீஸார் வந்து மிரட்டி அதை அழிக்க சொல்றதா சொல்றாங்க அதே நீதிபதி ரெக்கார்ட் பண்ணிட்டார் அந்த பையன் அநேகமா மதியானம் மூணு மணிக்கு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வீடியோ வந்து நீதிபதிகள்ட்ட மட்டும் தான் காமிச்சாங்க நாங்க யாரும் வந்து வீடியோ பார்க்கல இப்ப வரைக்கும் நீதிமன்றம் அவங்கள பத்தி எந்த ஒரு கருத்து இதுல தெரிவிக்கல ஆனா அந்த டாக்டரோட இன்ஸ்டிகேஷன்ல தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்து வாங்காமலே எஃப்ஐஆர் போடாமலே சிஎஸ்ஆர் போடாமலே ஒருத்தர் தூக்கிட்டு போய் அடிச்சு கொன்ன பிறகு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க முதல்ல அந்த திருட்டு வழக்குக்கு ஏன் சிஎஸ்ஆரோட நீங்க வச்சு விசாரிச்சீங்க அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தோட முதல் கேள்வி ஒரு நபர் திருடிட்டாருனா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போட்டுல விசாரிக்கணும் எஃப்ஐஆரே போடாம சிஎஸ்ஆர் போட்டு ஒருத்தர் கூட்டு போய் அடிச்சு கொண்டிருக்கீங்க அப்படிங்கறத ரொம்ப ஆதங்கத்தை வந்து நீதிமன்றம் வந்து வெளிப்படுத்துச்சு இன்னைக்கு மதுரைக்கு மெயினாக கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னாங்க அரசு தரப்பில் சார் அவங்க வந்து முதல்ல ஒரு பா ஒரு ப்ரைவேட் கிளினிக்கு பாடி எடுத்துகிட்டு போனோம் சொல்கிறாங்க அவங்க வந்து அந்த டாக்டர் வந்து நான் பார்க்க மாட்டேன்னு வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டார் அதனால் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் திருப்போணம் ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க மதுரை ஜிஹெச்சுக்கு வந்திருக்காங்க எப்படியாவது இதை மூடி மறைச்சி டிலே பண்ணி அதான் அந்த கம்ப்ளைண்ட்டில் சொன்ன தகவல் நகைப்பு இருக்குது கம்ப்ளைண்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏங்க அதில் வந்து வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்கிறாங்க இந்த பாத்ரூமில் வலிக்கு விழுத்து கால் ஒடிஞ்சு ஃபோட்டோ போடுறாங்கல்ல போலீஸு அது மாதிரி வலிக்கு விழுந்து வலிப்பு வந்து இவர் இறந்து விட்டார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஆனால் நீதிமன்றத்தில் நாங்கள் நேற்று முறையிட்டு இன்று வழக்கு விசாரணைக்கு வருவது தெரிந்தவுடன் நேற்று இரவு ஆறு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இதில் இன்வால்மெண்ட் கம்ப்ளைண்ட் ஆனால் அஞ்சு போலீஸ் ஆஃபீஸர்களால் மட்டும் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அதில் வந்து அது மட்டும் இல்லை அந்த கம்ப்ளைண்டில் அவரே சொல்கிறாரு யார் கண்ணன்கிற போலீஸ் ஆஃபீஸரே சொல்கிறாரு இந்த இந்த இன்வெஸ்டிகேஷனை நாங்கள் முடிச்சுட்டு இந்த பையன் தப்ப அப்படிங்கிறத வந்து டிஎஸ்பிக்கும் திருப்போணம் டிஎஸ்பிக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் நாங்கள் தகவல் சொன்னோம் அவங்க எங்களுக்கு சொன்னது நல்லா விசாரிச்சு இதை கண்டுபிடிங்க அந்த நல்லாங்கிற வார்த்தை நல்லா அடிச்சு விசாரிங்கிறதுக்கு தான் அர்த்தம் அவங்கள யாரையும் இந்த கேஸ்ல சேர்க்கல இதெல்லாம் கோர்ட்டில் சொல்லியிருக்கோம் நீதிமன்ற விசாரணை நடந்துகிட்டு இருக்கு உரிய உத்தரவு திருப்புவனம் இளைஞர் அஜித்குமாரிடம் விசாரணை என்ற பெயரில் அவரை போலீசார் தாக்கும் காட்சிகளானது வெளியாகியிருக்கும் நிலையில் இதுகுறித்து வழக்கறிஞர் வாரிஸ்குமார் அளித்த பேட்டியை பார்த்துள்ளார்